இதை வேற அந்த ப்ரோ சொல்றாரு, கட்டாயமாக நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், திமுக வீட்டுக்கு அனுப்புவோம். நீ இல்ல உங்க அப்பா வந்தா கூட திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியும் என்பதை மறந்து விடக்கூடாது. அவர் சொல்றாரு உடையும்ட்டு. ஐயா நீங்க உடைஞ்சாதான் உன் பருப்பு வேவும்னா அதுக்கு பேர் கட்சி இல்லடா. விஜய் கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேக்குறேன், திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, விழுப்புரத்தில், கடலூரில், கிருஷ்ணகிரியில், திருவண்ணாமலையில் ஏழு குழந்தைங்க செத்த போது ஒரு வார காலம் அங்கேயே முகாமிட்டு மக்கள் பணியை முடக்கிவிட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்கிய உதயநிதி தலைவரா? அந்த மழை வந்த போது, வெள்ளம் வந்த பொழுது தனி பிளைட்ல கோவா கோவாக்கு போய் நடிகையின் கல்யாணத்துல கலந்து கொண்டீங்களே, நீங்க தலைவரா? மக்கள் கேட்க மாட்டாங்களா? நல்லா எழுதி வச்சுக்கோ, டெல்லியே வந்தாலும் கில்லியே வந்தாலும் இருபத்தி ஆறில் தளபதி முதலமைச்சராவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நடுவுல இந்த புரோ ஒருத்தன் வந்துக்கிறான். அப்போ எது சொன்னாலும் சிரிக்கிறாங்க, தெளிவாக்குறாங்க போவாங்க. என்ன ப்ரோ, what bro, தப்பு தப்பா பேசுற ப்ரோ, உனக்கு விஷயமே தெரியல ப்ரோ, எழுதி கொடுத்தவன் தப்பு தப்பா எழுதி கொடுக்குறான். கரெக்டாக்கா? ஏய் சேப்பாக்க திருவல்லிக்கேணி நீ சாதாரணமா நினைச்சுக்கிறியா? ஒரு காலத்துல எப்படி இருந்தது உங்க சேப்பாக்க தனி தொகுதி, திருவல்லிக்கேணி தனி தொகுதி எல்லாம். நீ வந்து இன்னைக்கு ப்ரோ அறிக்கை விட்டுக்கிறாரு. என்ன அறிக்கை தெரியுமா? உங்களுக்கு இந்த கேடு காலம் தெரியுமா? எங்க அண்ணன் சிற்றரசு ஜெயான்பலம் கூட அரசியல் பண்ணி, கிட்டண்ணன் கூட அரசியல் பண்ணி, இப்ப ஒரு மாசுபடி கூட அரசியல் பண்ணி, இப்படி அரசியல் பண்ணுகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த ஜெய அன்பழகன் பல பேர் கூட அரசியல் பண்ணாரு. ஆனா திமுகவுக்கு வந்த கேடுகாலனே சொல்லுவேன், யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. திமுகவுக்கு வந்த கேடுகாலம், நாங்க யார் யார் கூட அரசியல் பண்ணோம் தெரியுமா? ஒரு வாட்டி தமிழக தமிழ்நாட்டு மக்களை பார்த்து நேரு நான்சென்ஸ் சொல்லிட்டாரு. என்ன சொன்னார்? நான்சென்ஸ் அப்படின்ட்டாரு. நேரு நான்சென்ஸ் சொன்னாருக்கா நேருக்கு கருப்பு கொடி காட்டின கட்சி திமுக. எமர்ஜென்சி கொண்டு வந்த இந்திரா காந்தியை மன்னிப்பு கேட்க வச்ச கட்சி திமுக. நேருவை பார்த்தோம், இந்திரா காந்தியை பார்த்தோம், மொரார்ஜி தேசாயை பார்த்தோம், சஞ்சய் காந்தியை பார்த்தோம், ராஜீவ் காந்தியை பார்த்தோம், கரண் சிங்கை பார்த்தோம், வாஜ்பாயை பார்த்தோம், அத்வானியை பார்த்தோம், விபி சிங்கை பார்த்தோம், சந்திரசேகரை பார்த்தோம், தேவகவுடா பார்த்தோம், குஜரால பார்த்தோம், இப்ப இருக்கிற மோடி வரைக்கும் பார்த்தோம். தமிழ்நாட்டில் எடுத்துக்கோ, காமராஜரை பார்த்தோம், பக்தோச்சலத்தை பார்த்தோம், மாப்போசியை பார்த்தோம், ஜீவாவை பார்த்தோம், கல்யாண சுந்தரத்தை பார்த்தோம், ராமமூர்த்தியை பார்த்தோம், எம்ஜிஆரை பார்த்தோம், ஜெயலலிதா பார்த்தோம். இவ்வளவு பெரிய தலைவர்லாம் பார்த்தா நாங்க இப்ப யார் கூட அரசியல் பண்றோம் தெரியுமா? ஆட்டுக்குட்டி, ஆமை, கரப்பாம்பூச்சி.
அனில் குஞ்சு இவங்க கூட இதை வேற அந்த ப்ரோ சொல்றாரு, கட்டாயமாக நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், திமுக வீட்டுக்கு அனுப்புவோம், நீ இல்ல உங்க அப்பா வந்தா கூட திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியும் என்பதை மறந்து விடக்கூடாது. டைலாக் விடுறீங்களா ஐயா? நான் என்ன சொல்றேன், நான் கூட ரசிக்கிறதாங்க, நான் கூட டான்ஸ் நல்லா ரசிப்பேன். நீ காதலுக்கு மரியாதை படம் பண்ற போது நான் லவ் பண்ணிட்டு இருந்த நேரம் நல்லா இருந்தது. பூவே உனக்காக படம் வந்த போது சைட் அடிச்சிட்டு இருந்த நேரம் நல்லா இருந்தது. நீ திரையில நல்லா இருந்த, தரையில நல்லா இருக்க மாட்டேன். தரையில நல்லா இருக்கணும்னா அவன் களத்துக்கு வர வேண்டும். என்ன பண்ணிருக்கீங்க? இல்ல கொடுமை என்ன தெரியுமா? யாரோ ஒரு தப்பு தப்பா எழுதி கொடுக்குறான். இது வரைக்கும் ஒரு மூணு மேடை ஏறி இருக்காரு. மொத்தமே அவர் ஏறுறது மூணு மேடை. முதல் மேடை மாநாடு, அவன் கட்சி மாநாடு. அந்த மாநாட்டில் அவர் என்ன சொல்லணும்? நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், என் கொள்கை இது, என் சித்தாந்தம் இது, என்னை முதலமைச்சராக்கினா, என்னை ஆட்சிக்கு வர வச்சா இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. அங்க போய் சொல்றாரு திமுக கூட்டணி உடையும். நீ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கும் இங்க உடையறதுக்கு என்ன சம்பந்தம்? சரி தெரியல. அந்த அனில் குஞ்சினா கை தட்டிச்சிங்க, ஆஃபர் செம்ம பேசுறாருன்ட்டு. இது முடிஞ்சு ஆறு மாசம் கழிச்சு அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா. சரி, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா திடீர்னு அவர் கலந்துக்கிறாரு, அம்பேத்கரை பத்தி பேசுவாரு, அம்பேத்கர் சித்தாந்தம் சொல்லுவாரு, கொள்கையை சொல்வாரு, அம்பேத்கர் தூக்கி பிடிப்பாரு அப்படின்னு பார்த்தா அங்க போய் புத்தகத்தை வெளியிட்டு அங்க போய் என்ன சொல்றாருன்னா திமுக கூட்டணி உடையும். சரி ஓகே. முந்தானத்து ஒரு மீட்டிங், அவங்க கட்சி பொதுக்குழு, எல்லாரையும் கூப்பிட்டு நிக்க வச்சு பிரியாணி போட்டுக்கிறான். இதெல்லாம் எங்க நல்லா எழுதி வச்சுக்கிறீங்களா? கூட்டம் நடத்துறீங்க, சோறு போட்டுக்கிறேன், நிக்க வச்சு சோறு போட்டுக்கிறியா? அவன் நிக்க வச்சே சோறு போட்டுக்கிறான். ஏன்டானா சேருக்கு பிரச்சனையா. சரி, அந்த பொதுக்குழு கூட்டினாரு. அந்த பொதுக்குழுல போய் என்ன பேசினாரு பார்த்தா அங்கேயும் போய் பேசிக்கிறாரு திமுக கூட்டணி உடையும்ட்டு. அங்க செல்ஃப் எடுக்காது போல இருக்குது, இங்க ஒஞ்சாதான் செல்ஃப் எடுக்கும் போல இருக்குது. எங்க உடைய? இங்க அவர் உடையன்றாரு, உடனே இங்க அறிக்கை விடுறாங்க, வரமாட்டோம், உடையாது. யார் இங்க இருந்து சொல்றாங்க, நாங்க சொல்லல, எங்க கூட இருக்கிறவங்க. அவர் சொல்றாரு உடையும்ட்டு. ஐயா நீங்க உடைஞ்சாதான் உன் பருப்பு வேவும்னா அதுக்கு பேர் கட்சி இல்லடா. இதுல வரும் உடனே கேக்குறாங்க, ஏன் நடிகர் கட்சி ஆரம்பிக்க கூடாதா? அவர் ஆரம்பிச்சா இன்னைக்கு ஃபுல்லா என்ன கேட்டுக்கிறானுங்க அனில் குஞ்சிங்க, பேஸ்புக் ஃபுல்லா என்னதான் கேட்டுக்கிறானுங்க. நடிகர் கட்சி தாராளமா நடிகர் கட்சி ஆரம்பிக்கலாம், எல்லாருக்கும் உரிமை இருக்கு, ஜனநாயக நாடு, குடியரசு நாடு, ஆரம்பிங்க, தப்பே கிடையாது. ஆனா உங்க கொள்கை சித்தாந்தம் என்ன? நீங்க எப்ப ரோடுக்கு வந்தீங்க? இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சு எம்எல்ஏ ஆகல, எதிர்க்கட்சி தலைவர் ஆக மாட்டேன், நேரா முதலமைச்சர் தான் ஆவேற நடிகர் சொல்றாரு. நான் பணியோடு கேட்கிறேன், இவ்வளவு தாய்மா இருக்கிறீங்க, என் அம்மா வயசு, அக்கா வயசு, அப்பா வயசு, அண்ணா வயசு எல்லாம் இருக்கிறீங்க. ஐயா இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சுக்கிற நடிகர் இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்தது, செம்பரப்பாக்கம் ஏரியை திறந்து விட்டாங்க, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மூழ்கி போச்சு. ஒவ்வொருத்தரும் ஒரு பால் பாக்கெட் கிடைக்காதான்னு அல்லல் பட்டான், ஒருவேளை சோத்து கஷ்டப்பட்டான், தட்டை எடுத்துக்கிட்டு லைன்ல நின்னா. அப்ப அந்த நடிகர் எங்க போயிருந்தார்?
கேட்க மாட்டோமா? ரெண்டாயிரத்தி பதிமூணு வெள்ளம் வந்துட்டா இல்லையா? அப்படியே ரெண்டு வருஷம் தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனா, இருபது மாசம் லாக்டவுன், கடலாம் மூடியாச்சு, வெளியே வரக்கூடாது, பேரிகேட் போட்டாச்சு, கொரோனா, எந்த வழியும் இல்லை. வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், பால் வாங்கணும், மளிகை சாமான் வாங்கணும், சோறு சாப்பிடணும். இருபது மாசம் லாக்டவுன். இன்னைக்கு பேசுற இந்த நடிகர் ஒரு கிலோ அரிசி கொடுத்திருப்பாரா? இன்னைக்கு பேசுற இந்த நடிகர் அன்னைக்கு ரோடுக்கு வந்திருப்பாரா? இந்த நடிகருக்கு சென்னையில எத்தனை கல்யாண மண்டபம் இருக்கு சொல்லட்டுமா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்தது, எத்தனை பேர் அந்த கல்யாண மண்டபம் தங்க வச்சு சோறு போட்டீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனா, இருபது மாசம் லாக்டவுன், உங்க ரசிகர் மன்றம் நீங்க எத்தனை பேருக்கு ஒரு பிரெட்டை கொடுத்திருப்பீங்க? இருபது மாசம் லாக்டவுன் வெளியே வரல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வெளியே வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திருப்பி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டது. ஐயா நடிகர் விஜய் அவர்களே, உங்களுக்கும் எங்களுக்கு தனிப்பட்ட தகராறு இல்லை, எந்த குடுக்கல் வாங்கலும் இல்லை, பங்காளி சண்டையும் இல்லை. உங்களை எதுக்கு தெரியுமா கேள்வி கேட்கிறோம்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்தது, வீட்டை விட்டே வெளியே வரல, நீங்க அப்ப அமெரிக்கால இல்ல, சென்னையில தான் இருந்தீங்க. இருபது மாச லாக்டவுன், ஏறத்தாழ எத்தனையோ ஆயிரம் பேர் செத்து போனார்கள், அப்பயும் சென்னையில தான் இருந்தீங்க, ஒருவேளை சோத்துக்கு வழி பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வெள்ளம், எத்தனை கல்யாண மண்டபம் உங்களுக்கு இருக்கு? யாரையாவது எப்பயாவது அங்க தங்க வச்சு ஒருவேளை சோறு போட்டதா வரலாறு உண்டா? இதை விட கொடுமை என்ன தெரியுமா? ஒரு மாசத்துக்கு முன்னாடி சென்னையில புயல் வரும்னாங்க. புயல் சென்னைக்கும் மகாபலிபுரத்துக்கு நடுவுல பல கரையை கடக்கும்னாங்க. இங்க இருக்கிற சிற்றரசுல இருந்து, பிரபாகர்ல இருந்து, மதன் மோகன்ல இருந்து, ஷேக்ல இருந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க, புயல் வந்தா என்ன பண்ணணும்ட்டு. ஆனா அந்த புயல் ரொம்ப கே கேடியான புயல். அது சென்னைக்கு வரேன்ட்டு கடலூர் போயிடுச்சு. போன புயல் பாண்டிச்சேரியில போய் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போச்சு. ஒரே நாள் நைட்ல கடலூர்ல, விழுப்புரத்துல, கிருஷ்ணகிரியில, திருவண்ணாமலையில, சேத்தியாத்தோப்புல, திண்டிவனத்துல, மயிலத்துல ஒரே நாள் நைட்ல ஐம்பது சென்டிமீட்டர் மழை. ஒன்றரை லட்சம் ஏக்கர் விவசாயம் அழிஞ்சு போச்சு. நாலாயிரம் வீடு கீழே விழுந்து உடைஞ்சிருச்சு. நாலாயிரம் கால்நடை செத்து போச்சு. அஞ்சு மாவட்டம் அல்லல் குலமா பட்டுடுச்சு. இதை விட கொடுமை தெரியுமா? புயல் சென்னையில வரோம்னா கரையை கடந்தது பாண்டிச்சேரியில, மழை பெஞ்சது கடலூர்ல, திருவண்ணாமலையில கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற மலை மேல இருக்கிற ஒரு பாறை உருண்டு வந்து ஒரு வீட்டு மேல விழுந்துருச்சு. அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஏழு குழந்தைங்களும் நசுங்கி செத்து போச்சு.
புயல் சென்னைக்கு வரன்றான், கரையை கடந்தது பாண்டிச்சேரி, மழை பெஞ்சது விழுப்புரம் கடலூர்ல, பாறை விழுந்தது திருவண்ணாமலையில. கொடுமை என்ன தெரியுமா? அந்த பாறை விழுந்த பிறகு உள்ள இருக்கிற குழந்தைங்க உயிரோட இருக்கா இல்லையான்னு தெரியல. அந்த மீட்பு பணியில ஈடுபடுறதுக்கு பதினெட்டு மணி நேரம் ஆச்சு. பதினெட்டு மணி நேரம் ஜேசிபி உள்ள போக முடியல, வண்டி உள்ள போக முடியல, ஃபயர் சர்வீஸ் உள்ள போக முடியல. சென்னையிலிருந்து போறாங்க, ராணுவம் விரைந்து எல்லாம் முடிந்து எப்படியாவது பதினெட்டு மணி நேரம் கழிச்சு அந்த வீட்டை உடைச்சு பாறையை தள்ளி பார்த்தா ஏழு குழந்தைங்க நசுங்கி செத்து போச்சு. ஆனா பெரியவர்களே, தாய்மார்களே, பதினெட்டு மணி நேரம் ஆச்சு அந்த மீட்பு பணியில மீட்டு ஈடுபடுறதுக்கு. உயிரோட இருப்பாங்க நம்பிக்கையில போனா போனந்தான் கிடைச்சது. ஆனால் அந்த பதினெட்டு மணி நேரமும் அங்கேயே உட்கார்ந்து மீட்பு பணியை முடக்கிவிட்ட தலைவன் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் தளபதி அண்ணன் உதயநிதி அவர்கள். ஐயா, நான் உங்ககிட்ட உதய விஜய் கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, விழுப்புரத்தில், கடலூரில், கிருஷ்ணகிரியில், திருவண்ணாமலையில் ஏழு குழந்தைங்க செத்த போது ஒரு வார காலம் அங்கேயே முகாமிட்டு மக்கள் பணியை முடக்கிவிட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்கிய உதயநிதி தலைவரா? அந்த மழை வந்த போது, வெள்ளம் வந்த பொழுது தனி பிளைட்ல கோவா கோவாக்கு போய் நடிகையின் கல்யாணத்துல கலந்து கொண்டீங்களே, நீங்க தலைவரா? மக்கள் கேட்க மாட்டாங்களா? யாருக்கு அதுல பூ சுத்துறீங்க? கோவாக்கு போனீங்க நீங்க, கடலூருக்கு வரல. நடிகையின் கல்யாணத்துக்கு தனி விமானத்துல போனீங்க, திருவண்ணாமலைக்கு போல. ஏன் உங்க கால் சேர்ல படாதா? உங்க கார் டயர் மழை தண்ணியில வராதா? வீட்டை விட்டு வெளியே வர மாட்டீங்களா? ஆறுதல் சொல்ல மாட்டீங்களா? என்னையா கொடுமை இது? வீட்டை விட்டே வெளியே வராமல் கோவாக்கு போன விஜய் எங்கே? சேத்துல கார் வைத்து ஆறு நாள் அங்கேயே இருந்த udhayanithi stalin எங்கே? யோசிக்க வேண்டாமா? ஆறு நாள். பெரியவர்களே, தாய்மார்களே, இன்னைக்கு எல்லாம் கேட்கிறான், நடிகர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார், நடிகர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார், யார் ஜெயிப்பா, யார் தோப்பா, யார் ஜெயிப்பா, யார் தோப்பா, யாருக்கு ஓட்டு அதிகமாகும், யாரு கம்மியா வரும்ட்டு. என்னை எழுதி சொல்றேன், எழுதி வச்சுக்கோ. எப்பவுமே சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி எந்த தேர்தல் வந்தாலும் எப்பேற்பட்ட புயல் அடித்தாலும் சேப்பாக்கம் திமுக கோட்டை என்பது தலைவருக்கு தெரியும். மீண்டும் மீண்டும் ஒரு கேள்வி, யார் வருவா யார் வருவான்ட்டு. டெல்லியே வந்தாலும் நல்லா எழுதி வச்சுக்கோ, டெல்லியே வந்தாலும் கில்லியே வந்தாலும் இருபத்தி ஆறில் தளபதி முதலமைச்சராவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. என்ன காரணம் தெரியுமா? யார் வேணா கட்சி ஆரம்பிக்கிட்ட எல்லாம் கேட்கறாங்க, நடிகர் கட்சி ஆரம்பிச்சார். ஆமா, ஆரம்பிச்சார் தான். சிவாஜி கணேசனை விட ஒரு நடிகர் வந்துட முடியுமா? ஐயா சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்க முடியுமா? அந்த ஐயா சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சாரு, தஞ்சாவூர்ல ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியல, எங்க அண்ணன் சந்திரசேகர் கிட்ட தோத்து போயிட்டாரு. ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியல ஆனாரப்பட்ட சிவாஜி கணேசனாலேயே.
இவர் கட்சி ஆரம்பிச்சாரு. அடுத்து யார் தெரியுமா? பாக்கியராஜ். முந்தானி முடிச்சு படத்துல முருங்கைக்காயும் முருங்கைக்கீரையும் ஃபேமஸ் ஆக்குனவரு. அந்த பாக்கியராஜ் யார் தெரியுமா? எம்ஜிஆர் சொன்னாரு, என்னுடைய கலை உலக வாரிசுன்னாரு. யார? பாக்கியராஜ சொன்னார், என்னுடைய கலை உலக வாரிசுன்னாரு. அந்த பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு, கம்பெனி நடத்த முடியல, இழுத்து மூடிட்டு போயிட்டாரு. டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, கம்பெனி நடத்த முடியல, மூடிட்டு போயிட்டாரு. நடிகர் கார்த்தி கட்சி ஆரம்பிச்சாரு, கடையில வியாபாரம் ஆகல, மூடிட்டு போயிட்டாரு. அடுத்து யார் கட்சி ஆரம்பிச்சது? திமுக இருந்து வெளியே போன எஸ் எஸ் ஆர் கட்சி ஆரம்பிச்சாரு, கம்பெனி நடத்த முடியல, வெளியே போயிட்டாரு. ஏன் தமிழ்நாடு ஃபுல்லா நற்பணி மன்றத்தை வைத்து தன் சொந்த பணத்தில் தமிழ்நாட்டு நற்பணி மன்றத்தின் மூலமாக எல்லா உதவி செய்த மறைந்த விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு. ரெண்டு எலெக்ஷன் மேல தாக்கு பிடிக்க முடியல, அந்த கட்சி காணாம போயிடுச்சு. நடிகர் சரத்குமார் கட்சி ஆரம்பிச்சாரு, நைட்டு ரெண்டு மணிக்கு பொண்டாட்டி எழுப்பி கேட்டி மூணு மணிக்கு bjp யில சேர்ந்துட்டாரு. ஏன் சொல்றேன் தெரியுமா? எல்லா நடிகரும் கட்சி ஆரம்பிச்சு யாருமே தேரல. உடனே எல்லாம் என்ன திருப்பி கேட்கறாங்க, எந்த நடிகர் வேணா தேராம இருந்திருக்கலாம், ஆனா எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார்ல, அவர் ஜெயிச்சார்ல, அவர் ஜெயிச்சார்ல, அவர் ஆட்சிக்கு வந்தாருன்ட்டு இல்லன்னு சொல்லல. எம்ஜிஆர் நேரா கட்சி ஆரம்பிக்கல, இருபத்தஞ்சு வருஷம் திமுகவின் கருப்பு சோப்பு கொடியை தூக்கி பிடித்து எம்ஜிஆர் திமுக வளர்த்தார், திமுக எம்ஜிஆரை வளர்த்தது. இருபத்தஞ்சு வருஷம் திமுக உழைத்தார், பொதுக்கூட்டம் பேசினார், ஊர்வலம் போனார், போராட்டத்தை கலந்துகினார். டெல்லி மிரட்டுச்சு, வேற வழி இல்லாம கட்சி ஆரம்பிச்சார். எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல யார் இருந்தாலும் இன்னைக்கு கேள்வி கேட்க முடியாதா? நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? சொல்லுங்க, தப்பு இல்ல, என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க, நாங்க என்ன பண்ணலன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சராக தளபதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு பெருமையோடு சொல்லுகிறோம், இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மார்ச் திங்களில் கழக தலைவர் பேசுற போது சொன்னார், உதயசூரியன் ஓட்டு போடுங்கள், உதயநிதியை கோட்டைக்கு அனுப்புங்கள், ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதி தந்திருக்கிறேன், இந்த ஸ்டாலின் முதலமைச்சரானால் நிறைவேற்றுவன்னார். ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம், இன்னும் ஒரு வருஷம் பாக்கி இருக்கு. ஆட்சிக்கு வந்த நாலே வருஷத்துல ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதியில் நானூத்தி எண்பது வாக்குறுதி நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். நான் பேசுகிற இந்த இஸ்லாமிய பகுதி, நேற்று முன்னம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இஸ்லாமியர்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்வதற்கு மீனம்பாக்கம் விமான நிலைய பக்கத்தில் எழுபது கோடி ரூபாய் செலவில் ஹஜ் ஹவுஸ் அமைக்கப்படும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு. யாரை விட்டு வச்சோம்? இது எல்லாருக்குமான ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சி. தளபதி முதலமைச்சரா பொறுப்பேற்று வெளியே வந்த போது சொன்னார், என்னை நம்பி ஆட்சி ஒப்படைச்சிருக்கீங்க, நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், எனக்கு ஓட்டு போடாதவர்களும் ஓட்டு போட மறுத்தவர்களும் ஓட்டு போட மறந்தவர்களும் ஐயோ இவருக்கு ஓட்டு போடாம விட்டுட்டுமேன்ட்டு யோசிக்கிற அளவிற்கு நான் ஆட்சி நடத்துவேன். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோ, எவ்வளவோ இன்னல், மத்திய சர்க்கார் தொடர்ந்து நெருக்கடி, தமிழ்நாட்டு கவர்னர் மூலியமாக நெருக்கடி, இந்தி திணிக்கிற நெருக்கடி, மும்மொழி கொள்கை நெருக்கடி, நிதி தரமாட்டேன் நெருக்கடி, ஜிஎஸ்டி போட்டு நெருக்கடி, பல்வேறு தாக்குதலை சமாளித்து தமிழ்நாட்டின் எல்லை சாமியா இருப்பவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, சிம்ம சொப்பனமாக அண்ணாக்கு பிறகு கலைஞர் வந்தார். கலைஞருக்கு பிறகு யார் வருவா? திமுக உடையும், அண்ணன் தம்பி சண்டை வரும், திமுக காணாமல் போயிடும், இனி எதிர்காலமே இல்லைன்னு சொல்லப்பட்டது. பெரியவர்களே, தாய்மார்களே, அந்த அந்த எதிர்காலமே இல்லைன்னு சொல்லப்பட்ட இந்த நேரத்தில் தான் ஒருத்தன் கட்ட சரியில்லைன்னா, ஒருத்தன் ஜாதகம் சரியில்லைன்னா, ஒருத்தன் ஸ்டாலின் முதலமைச்சரே ஆக முடியாதுன்னா, அவர் கோட்டைக்கே போக முடியாதுன்னா, அவர் ஜாதகத்துல முதலமைச்சரான ராசி இல்லைன்னா, ஆனால் எல்லாத்தையும் உடைத்து கலைஞருக்கு பிறகு திமுகவின் கொடியை தூக்கி பிடித்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தளபதி வந்தார். இப்ப சங்கிகளுக்கு என்ன எரிச்சல்னா, தளபதி காலத்திலேயே இன்னொரு தளபதியை திமுக உருவாக்கி இருக்கிறது. இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு திமுகவின் கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி பிடிக்க எங்கள் இளைய தலைவர் அண்ணன் udhayanithi stalin வந்திருக்கிறார். இதுதான் சங்கிகளுக்கு பிடிக்கல. கலைஞரை எப்படி வெறுத்தார்களோ, கலைஞர் எப்படி கார்னர் பண்ணாங்களோ, கலைஞருக்கு என்ன எதிர்ப்பு இருந்ததோ ஆதிக்க சக்திகள் இடத்திலே அதே எதிர்ப்பு, அதே கார்னர் இன்னைக்கு அண்ணன் உதயநிதியை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த தலைவன் தான். ஏன் இன்னும் பகிரங்கமா சொல்லுகிறேன், இன்னைக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், சேப்பாக்க எம்எல்ஏ முதலமைச்சரானது. இல்ல ரெண்டாயிரத்தி ஆறு தானே சேப்பாக்க எம்எல்ஏ முதலமைச்சரானது ரெண்டாயிரத்தி ஆறில். இன்னொரு முறை சேப்பாக்கம் ஒரு முதலமைச்சரை தேர்ந்து எடுக்கும் மட்டும் சொல்லிக் கொண்டு கழக தலைவர் பல்லாண்டு காலம் வாழ்க, கழக தலைவர் நீடோடி வாழ்கன்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு கோஷம் மட்டும் போடுறேன், ஒரே ஒரு கோஷம் மட்டும் போடுறேன், பதிலுக்கு போடுங்க. அடுத்து எங்க அண்ணன் சிற்றரசு பேசணும். போடுவீங்களா? பின்னாடி எல்லாம் சைலண்ட் ஆகுறீங்க. போடலாம்ல, நம்ம கோஷம் தான், நம்ம போடலன்னா வேற யார் போடுறது? அன்னை தமிழ் வாழ்க. ஆஹா, இந்த பக்கம் ஒண்ணுமே இல்ல, அப்படியே வெடிக்கணும். தாய்மொழி பத்தி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, போடலாமா? அன்னை தமிழ் வாழ்க, அன்னை தமிழ் வாழ்க, தமிழகம் காப்போம், தமிழகம் வெல்லும், இந்தி திணிப்பை எதிர்ப்போம். இந்த வார்த்தையை எல்லாரும் சொல்லணும். இந்த இந்தி திணிப்பை எதிர்ப்ப நான் சொல்றேன்ல, அதுக்காக உருது பேசுற முஸ்லீம்னா தப்பா எடுத்துக்க வேணாம், அது வேற. இது திணிப்பை சொல்றேன். இந்தி திணிப்பை எதிர்ப்போன்னு சொன்னா எல்லாரும் சொல்லுங்க. நமக்கும் உணர்வுகள் இருக்கு, உணர்ச்சிகள் இருக்கு, நம்மளும் சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுறோன்றதை மோடிக்கு தெரியப்படுத்தணும்னா எல்லாம் கை தூக்கி சொல்லுங்க, இந்தி திணிப்பை எதிர்ப்போம், இந்தி திணிப்பை எதிர்ப்போம், அன்னை தமிழை காப்போம். நன்றி.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.